மின் தூக்கி ஏணி இருக்குல்ல, லிஃப்ட்டு, அதில் மக்கள் தலைவர் எம்ஜிஆரும் மருத்துவர் ஐயாவும் வராங்க.
ம்.
கீழே இறங்கி பார்த்தா ஒரு 5000 6000 பேர் மக்கள் நிற்கிறாங்க கோட்டைக்குள்ளே.
ம்.
நின்னா டாக்டர் ஐயா வாழ்க, டாக்டர் ஐயா வாழ்க, ஒரே முழக்கம். எம்ஜிஆர் மிரண்டு போயிட்டார். எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாறுல மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்கன்னு தான் கேட்டிருக்கு. அவர் பார்த்துருக்காரு, கேட்டிருக்காரு. அதுக்கு மாறா ஐயா வாழ்கன்னு சொன்னது தான் அவருக்கு ஒரு பெரிய, எம்ஜிஆர் மிரண்டு போயிட்டாருன்னு சொல்லி.
ம்.
அதுக்கப்புறம் 15 விழுக்காடு கொடுத்துருவோன்னு சொல்லி கிட்டத்தட்ட முடிந்த நிலையில் இருந்தது போல இருந்த ஐயா தான் ஏற்றுக்கொள்ளலை. நான்
அதாவது ஒரு 5000, 6000 பேரு மருத்துவர் ஐயா வாழ்கன்னு எல்லாம் கோஷம் போட்டதை எம்ஜிஆர் மிரட்சியா பார்த்தாருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் அவருடைய அந்த போராட்டம், அந்த 7 நாள் போராட்ட சமயத்துல அதை கொஞ்சம் கண்டும் காணாமல் இருந்தாருன்ற ஒரு வரலாறையும் சொல்றாங்களே சிலர். அப்ப அன்னைக்கு அது தெரியாம போயிருச்சு.
அதே அந்த உங்களுக்கு அன்றைக்கு இல்லை, மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு முதலமைச்சருக்கு உளவுத்துறை அதிகாரிகள் கொடுக்க வேண்டிய செய்திகள் சரியாக கொடுக்கல.
ஆ. ஆ. அது இன்னைக்கும் அதான் பிரச்சனை, அன்னைக்கும் அதான் பிரச்சனையா?
ஆமாம், அது வந்து இவ்வளவு பெரிய போராட்டமாக வரும் என்பதை காவல்துறையால் உளவுத்துறையால் கணிக்க முடியலை.
ஆ. ஓ!
ஏதோ 4 இடத்துல மறிப்பாங்க, ஒன்று ஒன்றை சொல்லி பார்ப்போம், பேசி பார்ப்போம், இல்லைன்னா ஒரு மாவட்டத்துக்கு மிஞ்சி போனால் ஒரு 5000 பேர் கைதாவாங்க.
ம்.
சிலர் வந்து கைதுனா சில பேர் போயிடுவாங்கல்ல.
ஆமா.
மறியல் பண்ணும்போது கைதுனாலே இப்போ நாங்களே எங்கள் நேரில் பார்க்குறோமே, நாங்கள் ஒரு போராட்டம் நடத்துகிறோம் அப்படின்னா ஒரு 200 பேர் கூடுவோம். கைதுனா 125 பேர் போயிடுவோம்.
ம்.
பக்கவாட்டிலே 2 பேர், இது நடைமுறை. ஒரு 75 பேர் தான் வருவாங்க. அந்த 75 பேர்லையும் மாலை 6 மணிக்கு விடுகிறது வரைக்கும் 25 பேர் அந்த வாசல் பக்கத்தில் போய் உட்காந்துட்டு இருப்போம்.
இது இன்னைக்கு கல்ச்சருங்கய்யா. அன்னைக்கெல்லாம் கைது பண்ணா நாட்கள்லாம் கணக்கு இல்லாம வச்சிருப்பாங்க தானே?
ஆமாம் ஆமாம், அதான் அப்படிப்பட்ட இல்லை அன்றைக்கு அப்படிதான்.
அப்படிதானே? இல்ல அன்னைக்கும் அப்படித்தானா?
அன்றைக்கு அப்படித்தான்னா இல்லை, அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொல்ல ப்ரிவென்ட் அரெஸ்ட்டு, அதுதான் 6 மணிக்கு விடுவாங்க.
அன்றைக்கும் அப்படிதான். 6 மணிக்கு விட்டுருவாங்களா? ஆ. ஆமா. Preventive arrest. ஆ.
இந்த மாதிரி பெரிய புரட்சிகர போராட்டங்கள் மாதிரி அந்த போராட்டத்தின் ஊடாக வன்முறை, இப்போ நாசகர ஸ்டெர்லைட் எடுத்துக்கிடுவோமே, அந்த மாதிரி இருந்தால் விட மாட்டாங்க.
ம், ம். எப்படிப்பட்ட போராட்டங்கய்யா? அந்த 7 நாள் போராட்டம்ன்றது என்ன மாரி வகை போராட்டமெல்லாம்? மரத்த வெட்டி போடுற ஒரு போராட்டம்னு சொல்றாங்க அது. அந்த காலகட்டங்கள்ல.
மரத்தை வெட்டி போட்டது உண்மைதான்.
ஆ.
மரம் வெட்டின்னு சொல்லுவாங்க.
ஆ.
இப்போ அதை மாற்றி மரம் நட்டின்னு சொல்லலாம் ஐயாவை. நீங்கள் தைலாபுரம் தோட்டத்தில் வந்து பாருங்கள், உலகத்தில் இல்லாத மரமெல்லாம் அங்கே இருக்கும்.
ஆ.
அவர் மட்டும் நடலை, பசுமை தாயகம்னு ஒரு அமைப்பே போட்டு நாடு முழுவதும் மரம் நடுகிற வேலையெல்லாம் ஐயா செய்தாங்க. அன்புமணி ஐயா செஞ்சாங்க. அன்புமணி ஐயாவினுடைய வாழ்க்கை துணைவியார் தங்கை சௌமியா, ஆமாம், மிகப்பெரிய அளவில் பண்ணாங்க.
இல்ல பசுமை தாயகத்தின் தலைவரே இப்ப அவங்க தான்.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் மரத்தை ஏன் வெட்டி போட்டாங்கன்னு பார்க்கணும்.
ம்.
காவல்துறைன்னு அடக்குமுறை, போராட்டத்துக்கு முன்பே போய் ஊருக்குள்ளே போய் இளைஞர்களை பிடிக்கிறது, பெண்களை பிடிக்கிறது, முதியவர்களை பிடிக்கிறது, வண்டியில் ஏற்றுறது, அந்த போராட்டத்தை தடுக்கிற நோக்கத்தில்.
ஓ!
அப்படியான சூழல் வரும்போது தான் இவங்க உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு, அது என்ன சொல், லிங்க்னு சொல்லுங்களா, அந்த மாதிரி தொடர்பு கொண்டு உங்கள் ஊருக்குள்ளே வந்து மரத்தை வெட்டி போட்டுரு, ஊருக்குள்ளே விடாத.
ம். ஓ!
அந்த ஊருக்குள்ளே வந்து காவல்துறை வந்து எளிதாக ஊருக்குள்ளே வர முடியாத நிலையில தான் அவங்க மரத்தை.
சோ ஒரு தடுப்பு அரணா தான் அந்த